உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி சண்டேங்கிறதுனால இன்றைக்கி நான்வெஜ் தான் ஸ்பெஷல். இன்றைக்கி எங்கள் வீட்டில் மீனும் சிக்கனும் தான் எடுத்திருந்தோம். நான் அதை எப்படி சமைக்கிறேங்கிறது தான் இன்றைக்கி நீங்கள் முழு வீடியோவாக பார்க்க போகிறீங்க. நான் இன்றைக்கி எல்லாமே விறகடுப்பில் தான் சமைச்சேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி சமைக்கிறேன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் மீன் குழம்பு செய்கிறத பார்ப்போம். மண் சட்டியில் தான் நான் இன்றைக்கி மீன் குழம்பு செஞ்சேன். சட்டியை வச்சுட்டு அடுப்பை நல்லா எரிய விட்டுக்கிட்டேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வெந்தயம் கடுகு போட்டு தாளித்து, கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டுக்கிட்டேன். சின்ன வெங்காயம் மீன் குழம்புக்கு எப்பொழுதுமே நான் தான் போடுவேன். அதை நான் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை போட்டு நல்லா வதக்கியாச்சு. ஒரு ரெண்டு தக்காளியை கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் அதில் சேர்த்து நல்லா வதக்கி கொஞ்சமாக மிளகாய் பொடி அதில் சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் சேர்த்து கொத்தமல்லி தூள் இது மூணையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டாச்சு. அதுக்கப்புறம் தேங்காவும் பெருஞ்சீரகத்தையும் நான் மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தேன். அந்த அரைச்சி வச்ச விழுதுகளை வந்து அதில் சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா கிளறி புளி கரைசலை ஏற்கனவே நான் புளி ஊற வச்சு வச்சுருந்தேன். அந்த கரைசலை அதில் சேர்த்து உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சாச்சு மீன் குழம்ப. விறகடுப்பில் மீன் குழம்பு செஞ்சாலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் மண் சட்டியில் செய்யும்போது சொல்லவா வேணும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மீன் குழம்பு நல்லா கொதித்ததுக்கப்புறம் அந்த மீன் அதில் போட்டு நல்லா வேக வச்சாச்சு. மீன் குழம்பு ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து ரோகு மீன். இந்த மீன் வந்து கிலோ இரநூறுபா. இது நாங்கள் ரெண்டு கிலோ எடுத்திருந்தோம். இந்த மீனை தான் இப்போ குழம்பு வச்சேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது இந்த மீன் குழம்பு. பாருங்கள், மீன்லாம் நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான். விறகடுப்பில் சமைக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும் சமையல் நமக்கு. மீன் குழம்பு வச்சதே தெரியல. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நான் வச்சுட்டேன் பாருங்கள். அவ்வளோதான், ரொம்ப டேஸ்ட்டான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம சிக்கன் எப்படி செய்யுதுங்கிறத பார்க்கலாம். ஒரு மண் சட்டியில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கிட்டேன். வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வச்சுருந்ததை அதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டு, அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். நல்லா கிளறி விட்டாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டை ஒரு உரலில் நல்லா நசுக்கி அதில் சேர்த்துக்கலான்னு சொல்லிட்டு நல்லா நசுக்கிக்கிட்டேன். அந்த இஞ்சி பூண்டை இந்த வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு இருக்கிறதுல சேர்த்துக்கிட்டேன். நல்லா கிளறி விட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போட்டு உப்பு போட்டு தேங்காய் பெருஞ்சீரகம் அதெல்லாம் வச்சு அரைச்சிருந்த மசாலாவை அதில் சேர்த்து கொதிக்க வச்சுட்டேன். அது கொதித்ததுக்கப்புறம் நம்ம சிக்கனை கழுவி அதில் சேர்த்துட்டேன். சிக்கன் கிரேவி வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்தது இந்த மண் சட்டியில் செய்கிறதுனால. தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கிட்டேன். நல்லா கொதிக்க வச்சாச்சு. விறகடுப்பில் நம்ம சமைக்கும்போது நமக்கு சமையல் செய்கிறதே ஒரு கஷ்டமாக தெரியாது. சிக்கன் ரெடி ஆயிடுச்சு.
கோழி குழம்பு கொதிக்குது, திறக்கலையாம்மா?
அடுத்தது நம்ம என்ன செய்ய போகிறோன்னா மீன் வறுவல் தான் செய்ய போகிறோம். அதுக்கு மீனை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதில் மிளகாத்தூளை சேர்த்து அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டேன். உப்பு சேர்த்துக்கிட்டு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கிட்டு நல்லா பெசரி விட்டேன். அவ்வளோதான், மீன் வறுவலுக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த இதை நல்லா ஊற வச்சுட்டேன். ஃப்ரிட்ஜில் ஒரு ஒரு மணி நேரம் பெசரி எடுத்து வச்சுட்டேன். மீன் வறுவலுக்கு எப்பொழுதுமே ஒரு முட்டையை உடச்சி பெசறினோம்னா ஊற்றி நமக்கு வந்து மசாலா வந்து வெளியில் போகாமல் நல்லா சோர்ந்துருக்கும். நான் அன்றைக்கி முட்டை சேர்த்துக்கல. அந்த மாதிரியே பெசரி நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். அப்புறமா ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நான் அதை வறுக்க போகிறேன். பாருங்கள், அதே விறகடுப்புலேயே தான் நான் இதையும் மீனையும் வறுத்தேன் இன்றைக்கி. வீட்டுக்குள்ளே வறுத்தோம்னா ஒரே காரமாக இருக்குது, காரல் அடிக்குது. அதனால் ஒரு மாதிரி தும்மல் வருது அப்படின்னு சொல்லிட்டு விறகடுப்புலேயே வறுத்துருவோம் அப்படின்னு வறுத்துட்டேன். நான் மீன் குழம்பு வைக்கும்போதே சைடில் ஒரு அடுப்பில் சாதத்தை ரெடி பண்ணிட்டேன். சாதம் வெந்துருச்சு. அதை நம்ம இப்போ வடிச்சுக்கலாம். அதை வடிச்சிட்டேன் நல்லா. எல்லா சமையலும் முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரத்தில் நான் சமைச்சிட்டேன். மீன் குழம்பு, மீன் வறுவல், சிக்கன் கிரேவி முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா எல்லோரும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.